எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மில் பல பேர் பல பேர் கிடையாது, எல்லாருமே வந்து இன்றைக்கி ஹெட்செட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அதில் ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் தான் யூஸ் பண்ணாமல் இருப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தில் ஏதாச்சும் குளிக்க ஏதாச்சும் போயிருப்பாங்க, சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது கூட இப்போ எல்லாருமே செல்ஃபோன் பார்த்துக்கிட்டு ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு தான் சாப்பிட்றாங்க. ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறைய நபர்கள் வந்து ஹெட்ஃபோனை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வச்சுட்டு இருக்கிறதுனால உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி வாகனத்தில் போகும்பொழுது டூ வீலரில் ஹெல்மெட் போட்டாவே பின்னாடி வர வாகனம் ஹார்ன் அடிச்சா கூட கேட்காது. நம்ம ஆளுங்க அதுக்குள்ளாரையும் ஒரு ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அதனால் தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த டூ வீலரில் போகும்போது ஹெட்செட்டை பயன்படுத்தாதீங்க. அது நம்மளுக்கு ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv three ads இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய உறுப்பினர்கள் வந்து அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடிலாம் அப்டேட் ஆகிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் வராமல் பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுக்குண்டான அறிவிப்பு நிறுவனம் கொடுத்துச்சு. நிறைய நபர்கள் போய் பொருள் இன்றைக்கி வாங்கிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கால் பண்ணி கூட சொன்னீங்க வாங்கிட்டு அப்படின்னு, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு தகவல், வீட்டில் மூணு பேர் நாலு பேர்த்துக்கு அந்த பொருள் வராமல் இருக்கும். அவங்களுக்காக நானே வாங்கிக்க முடியுமா அந்த பொருளைனா கட்டாயம் வாங்கிக்கலாம். யாருக்காக வாங்குறீங்களோ அவங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் சொன்னீங்கன்னா ஆஃபீஸில் அதுக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபியை வாங்கி சொன்னீங்கன்னா யாருக்கு வேணுனாலையும் எத்தனை பேர்த்துக்கு வேணுனாலும் நீங்கள் அந்த ப்ராடக்டை வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். ஸோ ஒரு நல்ல விஷயம் myv three ads இந்த பெண்டிங் ப்ராடக்ட் விஷயமெல்லாம் தீர்ந்துக்கிட்டு இருக்குது. எல்லோரும் சந்தோஷம். அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்லாம் வாங்கின்னு போயிட்டு இந்த வாய்ப்பு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்டை கடமைக்காக வாங்கிட்டு போயிட்டு யாரும் வீட்டில் செல்ஃபில் அது போட்டு மூட்டை கட்டி வச்சிடாதீங்க. சாப்பிடுங்க. உண்மையில் அது ஒரு நல்ல பொருள். வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் கட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்களை வச்சு தான் தயாரிச்சிருக்காங்க. நிறைய நபர்கள் சாப்பிட்டு அதனுடைய ரிவ்யூ சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குது சார், கை கால் வலி, இந்த முட்டிக்கால் முழங்கால் வலியெல்லாம் இருந்துச்சு, இப்போ சரியாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நிறைய மருத்துவர்கள் கூட சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது சார், எந்த கெடுதலும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் ரிவ்யூ கொடுத்துருக்குறாங்க. அப்படி ஒரு நல்ல பொருள் தான் அது. அதனால் இனிமேல் ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே உடனுக்குடன் அந்த பொருள் கிடச்சிரும். யாருக்குமே பெண்டிங் அப்படின்றதே வராது அப்படின்ற மாதிரி myv three ads சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்னொரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் வந்து அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கூட தவறுதலாக போட்டுட்டு எனக்கு வந்து அமௌண்ட் வரல அமௌண்ட் வரல அமௌண்ட் வரலன்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அது ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. இன்னொரு நபர்கள் சரியான அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ் கோடு பணம் வந்தால் கூட தெரிய மாட்டிருக்குது, அது என்ன நேமில் வந்திருக்குது என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் கால் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த க்ரீன் கலர் சிம்பிள் வந்துருச்சுனாவே உங்களுக்கு பணம் வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அமௌண்ட் வந்திருக்கும். ஏன்னா இன்றைக்கி காலையில் ஒரு நபர் எனக்கு பேசி ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் போயிட்டு இருந்துச்சு. அவர் தேவையில்லாத சில கொஷின்ஸ்லாம் சொன்னார். அதுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்து அவருக்கு உண்டான பதிலை சொல்லி ரிட்டன் அவருக்கு நான் சில மெசேஜ்லாம் அனுப்பி கடைசியில் அவர் என்கிட்ட மன்னிப்பே கேட்டுட்டார். ஸோ அது சார்ந்த ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா ஒரு மணி நேரம் பேசின ஒரு செய்தியை வந்து ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிட முடியாது. அது உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோவாக உங்களுக்கு நாளைக்கு போடுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான தவிர நீங்களும் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். அதனால் myv three ads உங்களுக்கு உண்டான செயலை சரியாக செய்யுங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டு நூறு சதவீதம் கண்டிப்பாக வரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பழைய நபர்கள் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சந்தேகம் எது வந்தாலும் தீர்த்து வைக்கலாம். புதிய நபர்கள் இந்த மாதிரியான ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னா நிறுவனத்தில் இணைவது முற்றிலும் இலவசம். உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை myv three ads நிறுவனத்தில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மை.